மயிலாடுதுறை அருகே மன்னிப்பள்ளம் கிராமத்தில் அனுமதியின்றி பண்ணை குட்டை என்ற பெயரில் மணல் கடத்தப்படுவதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் மணல் திருட்டில் ஈடுபட்ட நபர்கள் மீதும் வாகனங்கள் மீது எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு அளித்துள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் தலைஞாயிறு பகுதி மன்னிப்பள்ளம் பகுதியில் பண்ணைக்குட்டை என்ற பெயரில் மணல் திருடி விற்கப்படுவதாகவும் அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்று குற்றம் சாட்டி பாரதி வளவன் என்ற சமூக செயற்பாட்டாளர் மாவட்ட ஆட்சியரின் மக்கள் குறைதீர் கூட்டத்தில் மாவட்ட வருவாய் அலுவலர் மணிமேகலையிடம் மனு அளித்துள்ளனர். அவர் அளித்த மனுவில் மன்னிப்பள்ளம் பகுதியை சேகர் என்பவர் தனக்கு சொந்தமான மன்னிப்பள்ளம் கிராமத்தில் உள்ள பட்டா நிலத்தில் பண்ணை குட்டை அமைப்பதாக கூறி மண் எடுக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்து அப்பகுதி மக்கள் கேட்டபோது கிராம நிர்வாக அலுவலரிடம் பண்ணைக்குட்டை வெட்ட அனுமதி பெற்றுள்ளதாக கூறியுள்ளார். ஆனால் முறையாக அனுமதி பெறாமல் பண்ணைக்குட்டை என்ற பெயரில் மணல் எடுப்பதாகவும் இதற்காக கிட்டாச்சி இயந்திரத்தின் மூலம் பதினைந்து அடி ஆழம் வரை மேல் பகுதியில் உள்ள களிமண்ணை அகற்றி அருகே உள்ள பகுதியில் குவித்து வருகிறார். மேலும் இரவு நேரங்களில் அடிப்பகுதியிலிருந்து மணலை எடுத்து மறுவிற்பனை செய்வதற்காக குவித்து வைத்திருப்பதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதற்காக கிட்டாச்சி இயந்திரம் மற்றும் அவருக்கு சொந்தமான மூன்று டிராக்டர்களை பயன்படுத்தி அடிப்பகுதியில் உள்ள மணலை எடுத்து தனது வீட்டின் பின்புறம் குவித்துள்ளார். இதுகுறித்து மணல்மேடு காவல் நிலையத்தில் புகார் அளித்ததன் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு சென்ற காவல்துறையினர் ஹிட்டாச்சி இயந்திரத்தின் ஓட்டுநரை விசாரணைக்காக காவல் நிலையம் அழைத்து சென்றனர். மறுநாள் அதே பகுதியில் மயிலாடுதுறை வட்டாட்சியர் ஆய்வு மேற்கொண்டு உரிய நடவடிக்கை எடுப்பதாக அப்பகுதி மக்களிடம் தெரிவித்து சென்றுள்ளனர். ஆனால் இதுவரை அப்பகுதியில் மணல் எடுத்த சேகர் மீதோ அதற்காக பயன்படுத்தப்பட்ட வாகனங்கள் மீதோ எவ்வித வழக்கும் பதியப்படவில்லை. மேலும் பெரிய அளவில் ஒரே ஒரு டிராக்டர் மீது மட்டும் புகார் மனு ரசீது அளித்ததாகவும் தெரிவித்துள்ளனர். உரிய அனுமதியின்றி விவசாய நிலங்களுக்கு நடுவே பண்ணை குட்டை அமைப்பதாக கூறி மண் மற்றும் மணலை எடுத்த சேகர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க கோரியும் அதற்காக பயன்படுத்தப்பட்ட வாகனங்களை பறிமுதல் செய்ய கோரியும் இதற்கு துணை போன அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கவும் வலியுறுத்தி அளிக்கப்பட்ட மனு மீது உரிய விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்க மாவட்ட வருவாய் அலுவலர் மணிமேகலை பரிந்துரைத்தார். நியூஸ் ஒன் தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.